வணக்கம், நான் உங்கள் Lakshmi Paati. பாட்டி இப்போ சோப்பு செய்ய போகிறேன். இந்த சோப்பு வந்து எதில் செய்ய போகிறேன்னா குப்பைமணி இலையில செய்கிறேன். குப்பைமணி இலை கூட கொஞ்சம் செம்பருத்தி இலையும் போட போகிறேன். சோப்பு பாட்டி எப்படி செய்கிறேன், என்னென்ன போடுறேன்றதை ஃபஸ்ட்லேருந்து பாருங்கள். இந்த சோப்பு ரொம்பவே நல்லாயிருக்கும். இந்த சோப்பு எப்படி செய்கிறேன்றதை பாட்டி சொல்லித்தரேன் பாருங்கள். பாருங்கள், குப்பைமணி இலை. இதை வந்து வெறும் இலை மட்டும் எடுத்துக்கலாம். இலை மட்டும் எடுத்துக்கிட்டால் போதும். இலையை எடுத்து நல்லா அலசிடுங்க. இலையை மட்டும் எடுத்து நல்லா பூச்சி இல்லாத இலையை பார்த்து எடுத்துக்கோங்க. பூச்சியெல்லாம் இருந்தால் போடாதீங்க. அதோடைய பூ எடுக்க வேண்டாம், வெறும் இலை மட்டும் எடுத்திங்கன்னா போதும். இலையை எடுத்து நல்லா அலசிட்டு பாட்டி இதை அரைச்சிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். எப்படி இது சோப்பில் போட்டு கலக்கிறத உங்களுக்கு காமிக்கிறேன். ஓகேவா? பாருங்கள், இங்கே செம்பருத்தி இலை இங்கே இருக்குது. வீட்டுக்கு முன்னால் பின்னால் செம்பருத்தி தோட்டம் வச்சுருக்கிறேன் பாட்டி. அதில் இலை பறிச்சுக்கலாம். கொஞ்சம் தான் போதும். அந்த இலை அந்த சோப்புக்கு கொஞ்சம் செம்பருத்தி இலை போட்டால் இன்னும் நல்லாயிருக்கும் சோப்பு. அதுக்காக கொஞ்சமாக பறிச்சுக்கிறேன். பாருங்கள், இது வந்து குப்பைமணி இலை. நல்லா கழுவிட்டு நாலு தடவை கழுவிட்டு அஞ்சாவது கொஞ்சம் தண்ணி ஊற்றி வச்சுருக்கிறேன். இது வந்து செம்பருத்தி இலை. செம்பருத்தி இலை கொஞ்சம் போட்டிங்கன்னா போதும். ஒரு ஐம்பது கிராம் போல் போட்டிங்கன்னா போதும். மிக்சியில் போட்டு அரைச்சிக்கலாம். அரைச்சிட்டு காமிக்கிறேன் உங்களுக்கு. அரைச்சிட்டு வந்துட்டேன் பாருங்கள். அரைச்ச உடனே கொஞ்சம் தான் வரும். நம்ம ஒரு கிலோ அரைச்சாலும் சரி, அரை கிலோ அரைச்சாலும் நிறைய சோப்பு நீங்கள் செய்கிறீங்கன்னா, நான் ஐம்பது சோப்பு அறுபது சோப்பு செய்கிறீங்கன்னா ஒரு கிலோ அளவுக்கு எடுத்துக்கணும். அப்போ தான் அது கரெக்டாக வரும். கால் கிலோ செம்பருத்தி இலை எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு கிலோ குப்பைமணி இலை எடுத்துக்கணும். பாருங்கள், எந்த கப்பில் காஸ்டிக் சோடா போடுறோமோ அதே கப்பில் அளந்துக்கலாம். அதே கப்பில் தான் தண்ணியெல்லாம் ஊற்றணும். தண்ணி எண்ணெய் எல்லாம் அதில் ஒரு கப்பு போடுறேன் பாட்டி. கரெக்டாக ஒரு கப்பு தான் இருக்குது. இந்த பேப்பர்லாம் குழந்தைங்க எடுக்காத மாதிரி தூக்கி போட்டுடணும். பத்திரமா வேறு இடத்துல குப்பையில் கொண்டு போய் போட்டுட்டு வந்துடணும். இதெல்லாம் வச்சுக்கிட்டு இருக்கக்கூடாது. பார்த்தீங்கன்னா இந்த கப்பில் ஒரு கப்பு இப்போ வந்து இதில் ரெண்டரை கப்பு தண்ணி ஊற்றிக்கிறேன் பாருங்கள்.
கரெக்டாக ரெண்டரை கப்பு தண்ணி ஊற்றணும். இதை வெளியே வச்சுட்டு வந்துடலாம். சூடு ஆறணும். எப்படியும் ஒரு மூணு மணி நேரம் ஆகும் சூடு ஆறுறதுக்கு. வெளியே வச்சுட்டு வந்துடுறேன் பாட்டி. பாருங்கள், நல்லா ஆறிடுச்சு. காஸ்டிக் சோடா நல்லா ஆறி இந்த மாதிரி தான் பச்சை தண்ணி மாதிரி இருக்கணும். நல்லா ஆறி இருக்கணும். மூணு மணி நேரம் விட்டுருங்க, நல்லா ஆறிடும். விட்டுட்டு நீங்கள் வேறு வேலையை பாருங்கள். இப்போ ஆறின பிறகு இப்போ தேங்காய் எண்ணெய் பாக்கெட் எண்ணெய் தான் பாட்டி ஊற்ற போகிறேன். செக்கு எண்ணெய் கிடைக்கல பாட்டிக்கு, விலை ஜாஸ்தியாக சொல்கிறாங்க. செக்கெண்ணெய் வாங்கி சோப்பு செய்ய முடியாது. அதனால் பாக்கெட் எண்ணெய் வாங்கியிருக்கிறேன். இந்த பாக்கெட் எண்ணெய் நல்லாயிருக்கும் சோப்பு. விலை ரொம்ப ஜாஸ்தி. அதே மாதிரி தேங்காயும் விலை ஜாஸ்தி. தேங்காயும் வாங்க முடியறதில்ல. பாருங்கள், ஒன்று ஊற்றுறேன். ஒன்று கரெக்டாக பாருங்கள் பாட்டி ஊற்றுறத. ரெண்டு. அப்போ தான் சோப்பு உங்களுக்கு பாட்டி எப்படி உங்களுக்கு வீடியோவில் காட்டுறேனோ அதே மாதிரி சோப்பு கிடைக்கும். சோப்பு நான் அப்படி செஞ்சேன் இந்த மாதிரி இருக்குது அப்படின்லாம் நினைக்காதீங்க. உங்களுக்கு சோப்பு கரெக்டாக வரும். நான் ஊற்றுற லெவலுக்கு கரெக்டாக அளவு ஊற்றுனீங்கன்னா, இப்போ மூணு ஊற்றிருக்கிறேன் பாருங்கள். நாலு, அஞ்சு, ஆறு, ஆறு டம்ளர் ஊற்றிருக்கிறேன். ஆறு டம்ளர் ரெண்டரை டம்ளர் தண்ணிக்கு ஒரு டம்ளர் காஸ்டிக் சோடாவுக்கு கரெக்டாக இருக்கும். அதே மாதிரி சின்ன ப டப்பாவில் போட்டிங்கனாக்கா ஆறரை டம்ளர் ஊற்றுங்க. சின்ன டம்ளரில் நம்ம சோப் செய்ய ஆரம்பித்தோம்னா, சின்ன சின்ன சோ டீ குடிக்கிற டம்ளரில் போட்டோம்னா ஆறரை டம்ளர் ஊற்றணும் எண்ணெய். தேங்காய் எண்ணெய் ஒரு டம்ளர் ஃபுல்லாக காஸ்டிக் சோடா போட்டிங்கன்னா, நான் காஸ்டிக் சோடா ஃபுல்லாக போடலை, கொஞ்சம் குறவாக தான் போட்டிருக்கேன். இது இரநூத்தம்பது கிராம். இது இதை விட நான் வந்து இதுக்கு குறவாக தான் போட்டிருக்கேன். க தலை தட்டி தான் இது வரைக்கும் தான் போட்டிருக்கேனே தவிர நிறையல. அதனால் ஆறு டம்ளர் எண்ணெய் தான் ஊற்றிருக்கிறேன். நிறையா போட்டிங்கன்னா, கிளாஸ் நிறையா போட்டிங்கன்னா ஆறரை டம்ளர் எண்ணெய் ஊற்றணும். அது மட்டும் கரெக்டாக தெரிஞ்சுக்கோங்க. நான் காஸ்டிக் சோடா கொஞ்சம் ஒரு நாற்பது கிராம் குறைவாக இருக்குது. நாற்பது கிராம் குறைவாக இருக்கிறதுனால அந்த டம்ளர் ஃபுல்லாக நான் போடலை. அதனால் அரை அரை கிளாஸ் எண்ணெயை குறைச்சிட்டேன். இதெல்லாம் கரெக்டாக இருக்கணும். அப்போ தான் சோப்பு கரெக்டாக வரும். வேறு எல்லா எண்ணெயும் ஊற்றி கலக்காதீங்க. ச தேங்காய் எண்ணெய்னா தேங்காய் எண்ணெய் ஊற்றி செய்யுங்க. பாம் ஆயில் செய்கிறீங்கன்னா வெறும் பாம் ஆயில் ஊற்றுங்க. பாம் ஆயிலில் கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் ஊற்றணும். அதில் மட்டும் கலங்க. விளக்கெண்ணெய் சேர்க்குறீங்கன்னா விளக்கெண்ணெயை மட்டும் போட்டு சோப்பு செய்யுங்க. நல்லெண்ணெய் போட்டு சோப்பு செய்கிறீங்கன்னா இன்னும் ரொம்பவே நல்லாயிருக்கும் நல்லெண்ணெய் சோப்பு.
இப்படியே கையில் தான் கலக்கணும். நீங்கள் பிளெண்டு பிளெண்டரு இந்த மிக்சர் இந்த போட்டு இப்படியே கலக்குவாங்க, நம்ம கேக்கெல்லாம் கலக்குவோமே அதிலலாம் போட்டு கலக்கக்கூடாது. கையில் கொஞ்சம் நேரம் எடுத்துக்கோங்க. நம்ம கையிலேயே கலக்கினா தான் சோப்பு நல்ல சோப்பு கிடைக்கும் நம்மளுக்கு. கையிலேயே கலக்கிறதுக்கு எப்படியும் நாற்பத்தஞ்சு நிமிஷமாவது ஆகும். கையில் கலக்க ஆனால் தான் நம்மளுக்கு சோப்பு நல்ல ஒரு குவாலிட்டியான சோப்பு கிடைக்கும். ஓகேவா? அது நல்லா கலக்கலாம். நம்ம கத்தா கத்தாழை சாறில் சோப்பு செய்யணுன்னாங்கன்னா காஸ்டிக் சோடா ஒரு டம்ளர் போட்டிங்கன்னா ஒரு டம்ளர் தான் தண்ணி ஊற்றணும். ஏன்னா கத்தாழை சாறு நம்ம அரைக்கும்போது தண்ணியாக இருக்கும். அதனால் ஊற்றுனீங்கன்னா தண்ணி கூடுதலாக தெரியும். அதனால் கத்தாழை சாறும் காஸ்டிக் சோடாவுக்கு தண்ணி ரெண்டரை டம்ளர் ஊற்றுறோம் இல்லையா, அதே மாதிரி கத்தாழை சாறு அதில் கணக்கு எடுத்துக்கிறணும். ஒன்றரை டம்ளர் கத்தாழை சாறு ஊற்றணும் நீங்கள். அது கடைசியில் ஊற்றுனோம்னா தண்ணியாக இருக்கும். அதனால் கா கத்தாழை சாறுக்கு மட்டும் காஸ்டிக் சோடா போட்டிங்கன்னா ஒரு ட ஒரு டம்ளர் காஸ்டிக் சோடா போட்டிங்கன்னா ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி நல்லா ஆற வச்சிடணும். நல்லா ஆற வச்சுட்டு ஆறின பிறகு ஒன்றரை டம்ளரு கத்தாழை சாறு ஊற்றணும். அதுக்கப்புறம் நீங்கள் என்ன வேணாலும் போடலாம். அதில் செம்பருத்தி இலை வேணாலும் போடலாம், செம்பருத்தி பூ வேணாலும் போடலாம், எலுமிச்சம்பழம் இது என்ன ஆரஞ்சு தோல் வேணாலும் போடலாம். என்ன வேணாலும் உங்களுக்கு போட்டுக்கலாம். அது உங்கள் சாய்ஸ் தான். சோப்பு நம்ம சோப்பு, நம்மளுக்கு நம்ம உடம்புக்கு தான் நம்ம தேய்க்க போகிறோம். நம்மளுக்கு என்ன தேவையோ அதை போட்டு. இப்போ பாட்டி வெறும் குப்பைமேனி இலையும் செம்பருத்தி இலை அதில் கொஞ்சம், குப்பைமேனி இலை நூறு கிராம்னா செம்பருத்தி இலை ஐம்பது கிராம் போட்டுக்கிறோம். அந்த மாதிரி நிறையா நீங்கள் சோப்பு செய்கிறீங்கனாக்கா குப்பைமேனி இலை ஒரு கிலோ போடுங்க. அரைச்சிங்கன்னா கொஞ்சமாக தான் இருக்கும். கால் கிலோ செம்பருத்தி இலை போட்டுக்கோங்க. போட்டுக்கிட்டிங்கன்னா சோப்பு ரொம்ப அருமையாக இருக்கும். செண்டு உங்களுக்கு தேவைப்பட்டால் ஊற்றிக்கோங்க, இல்லாட்டி வேண்டாம். சோப்பு பா பாட்டிக்கு கமாண்டில் கேட்குறீங்க, வெறும் பாமாயிலில் செஞ்சாக்க சோப்பு வருமா? நல்லாவே வரும். பாமாயிலில் செய்கிறது தான் நிறைய, பெரும்பாலும் பாமாயில் வெஜிடபிள்ஸ் ஆயிலில் தான் செய்கிறாங்க சோப்பு. அது வந்து உப்பு தண்ணியாக இருந்தால் கரையவே கரையாது, கரைய கஷ்டம். நல்ல தண்ணியாக இருந்தால் நீங்கள் நல்லா ஆர்ஓ வாட்டராக இருக்கவங்க பைப் இப்போ வந்து கடல் நீர் நல்ல உப்பு தண்ணி இல்லாமல் கொடுக்குறாங்க இல்லையா, உப்பு இல்லாமல் கடல் தண்ணி, அந்த மாதிரி ஒரு உங்கள்கிட்ட அது என்னமோ ஒரு வாட்ரு சொல்லுவாங்களே, ஆனால் ஆர்ஓ வாட்ரு, அந்த மாதிரி அந்த மாதிரி வாட்ரு உங்கள் வீட்டுக்கு வந்துச்சுன்னா உங்கள் பைப்பில் நீங்கள் அந்த மாதிரி வெறும் பாமாயில சோப்பு செஞ்சுக்கோங்க. வெறும் விளக்கெண்ணையில் செய்யலாமான்னு கேட்குறீங்க, விளக்கெண்ணையிலையும் செஞ்சுக்கோங்க, அது நம்ம இஷ்டம்தான். விளக்கெண்ணையிலேயே உங்களுக்கு சோப்பு வேணுன்னா செஞ்சுக்கோங்க. பார் சோப்பு மாதிரி இருக்கும் வாசனையும். பார் சோப்பு ஒரு காலத்தில் எழுபது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது எழுபத்தஞ்சி எண்பதுலலாம் பார் சோப்பு விளக்கெண்ணெயில் தான் வரும். வேப்பெண்ணெய், விளக்கெண்ணெய் இப்படி தான் வரும். அந்த வாசனை வரும் உங்களுக்கு. அது ரொம்ப நல்லது, உடம்புக்கு ரொம்ப நல்லது. வேப்பெண்ணெயில் சோப்பு செஞ்சிங்கனாலும் விளக்கெண்ணெயில் செஞ்சு விளக்கெண்ணெயில் செஞ்சாலும் அது நம்ம இஷ்டம் தான். நம்மளுக்கு அது தேவைப்பட்டால் செஞ்சுக்கோங்க. அதெல்லாம் மருத்துவ குணம் அடைஞ்ச சோப்பு, ரொம்ப நல்ல சோப்பு. நீங்கள் இந்த மாதிரி லி லிக்விட்லாம் போட தேவையே இல்லை. வெறும் விளக்கெண்ணெய் வாங்கி சோப்பு செஞ்சுக்கலாம், வெறும் வேப்பெண்ணெய் வாங்கி சோப்பு செய்யுங்க. அது நம்ம இஷ்டம்தான். கையிலேயே கலக்கணும். பிளெண்டர்லாம் கலக்குனிங்கன்னா அஞ்சு நிமிஷத்தில் சோப்பு ஆயிரும். அந்த மாதிரி கலக்கக்கூடாது. இது ரொம்ப நேரம் ஆகணும் சோப்பு. அதுவே அந்த எண்ணெயும் நம்ம ஊற்றின காஸ்டிக் சோடாவும் ரெண்டும் வேலை செய்யணும். அப்போ தான் அந்த சோப்பு வந்து நம்மளுக்கு ரொம்ப நல்லா கெட்டித்தன்மையாக நல்லா கிடைக்கும். இல்லாட்டி சோப்பு கொல கொலன்னு இருக்கும். இப்போ பாருங்கள், பாட்டி எவ்வளோ நேரம் கிளறிக்கிட்டு இருக்கேன். இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக வருது. இப்போ பார்த்திங்கன்னா இன்னும் கொஞ்சம் நேரம் இருக்கணும். கொஞ்சம் கெட்டியாயிருச்சு, கொஞ்சம் கெட்டி பதத்துக்கு வந்துருச்சு. கையை மாற்றி மாற்றி கிளறுங்க. பாருங்க, கெட்டி பதத்துக்கு வந்துருச்சு. இன்னும் கொஞ்சம் தான் இருக்குது. இன்னும் கொஞ்சம் கிளறி விட்டோன்னா கெட்டியாயிரும். பாருங்கள், நல்லா இந்த அளவுக்கு கெட்டியாக வந்துருச்சு. இந்த கெட்டி அந்த மாதிரி வரும்போது நம்ம அரைச்சி வச்சுருக்குறோம் இல்லையா, செம்பருத்தி இலையும் குப்பைமேனி இலையும் அதை ஊற்றிக்கலாம். ரொம்பவே நல்லாயிருக்கும் இந்த சோப்பு. பாட்டி அடிக்கடி இந்த சோப்பு செய்வேன். நான் வெறும் செம்பருத்தி இலையும் குப்பைமேனி இலையும் உங்களுக்கு இன்னும் வீடியோ போடல, அதனால தான் இன்றைக்கி உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். நம்மக்கிட்ட ஒரு பத்து சோப்பு இருக்கும்போதே சோப்பு செய்ய மறு தடவை அந்த சோப்பு செஞ்சு வச்சுக்கோங்க. பத்து சோப்பு இருக்குன்னா உடனே சோப்பு செய்ய ஆரம்பிச்சிருங்க. அப்போ தான் நாற்பது நாள் பொறுத்து இந்த சோப்பு நம்ம யூஸ் பண்ணுறது கரெக்டாக இருக்கும். இது கொஞ்சம் கெட்டித்தன்மை வரட்டும். போதும், தோசை மாவு பதத்துக்கு வந்துருச்சு. இப்போ மோல்டில் ஊற்றிக்கலாம். மோல்டில் ஊற்றிட்டு பாட்டி உங்கள்கிட்ட காமிக்கிறேன். இந்த மாதிரி கப்பில் ஊற்றிட்டு ஊற்றுனீங்கன்னா சிந்தாமல் ஊற்றலாம். கலர் பாருங்கள், அருமையான கலர் வந்திருக்குது. நீ சோப்பு சோப்பு நாளைக்கு தான் நான் எடுத்து உங்கள்கிட்ட காமிப்பேன். இப்போ சோப்பு உருவாகி வரும்போது என்ன கலரில் கிடைக்குதுன்னு சொல்ல முடியாது. இதே கலரில் கிடைக்குதான்ட்டு சொல்ல முடியாது. இதே கலரில் கலரில் கிடச்சா நம்மளுக்கு அதிர்ஷ்டம்தான். ஏன்னா காஸ்டிக் சோடா வந்து கலர் தன்மையை மாற்றி கொடுக்கும். பாட்டிக்கு முப்பத்தி ரெண்டு சோப்பு வந்திருக்குது.
ஒன்றரை லிட்ரு ஒன்றே முக்கால் லிட்ரு தேங்காய் எண்ணெய்க்கு முப்பத்தி ரெண்டு சோப்பு கிடச்சிருக்கு பாட்டிக்கு. இது நாளைக்கு பாட்டி இந்த சோப்பை நாளைக்கு காமிக்கிறேன் உங்களுக்கு. வெயிட் பண்ணுங்கள். பாருங்கள், சோப்பு செட் ஆயிடுச்சு. சோப்பு எடுக்கிறேங்க, எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள். இந்த மாதிரி ஒரு நாள் விட்டுட்டு எடுங்க, அப்போ தான் சோப்பு நல்லா செட் ஆகும். சோப்பு பாருங்கள், அழகாக ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி நல்லா பள பள பளன்னு இருக்குது பாருங்கள் சோப்பு. கலர் பாருங்கள், நல்ல கலர் கிடச்சிருக்கு. பாட்டிக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. கலர் ஒரு ஒரு கலர் நம்ம கொடுத்தோம்னா அந்த கலர் மாறி வரும். காஸ்டிக் சோடா அந்த கலர் காஸ்டிக் சோடாவுக்கு எந்தெந்த கலரு அப்படியே வரும்னு நல்லா தெரிஞ்சுக்கிட்டேன் பாட்டி. நம்ம ஆரஞ்சு பழம் தோல் போட்டோம்னா அதே கலர் கிடைக்கிது நமக்கு. செம்பருத்தி இலை போட்டோம்னா அதே கலர் கிடைக்கிது. பாருங்கள், குப்பைமணி இலையும் செம்பருத்தி இலையும் போட்டேன், அதே கலர் அழகாக கிடச்சிருக்கு பாருங்கள். அழகாக இருக்குது கலர், நல்லா இருக்குது. இதே மாதிரி நீங்கள் சோப்பு செஞ்சு பயன்படுத்துங்க, ரொம்பவே அருமையாக இருக்கும் இந்த சோப்பு. ஒரு ப சோப்பு செய்கிறவங்களா இருந்தால் ஒரு பத்து சோப்பு இருக்கும்போதே அடுத்த சோப்பு செஞ்சு வச்சுக்கோங்க. அது வந்து இப்போ மழை காலத்தில் செஞ்சிங்கன்னா சோப்பு நல்லா சீக்கிரம் நல்லா செட் ஆகும். செஞ்சு வச்சுக்கோங்க. இந்த சோப்பு வீடியோ பிடிச்சிருந்தா பாட்டிக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் ஷேர் பண்ணுங்கள். பாட்டி இப்போ இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்கும்போது ஒரு லைக் கொடுத்துருங்க. பாட்டிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாட்டி வீடியோ முழுசாக பாருங்கள். நான் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெலாம் ஷேர் பண்ணி பாட்டி வீடியோ பார்க்க சொல்லுங்கள். பாட்டிக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகேவா? அடுத்து ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். Thank you.